Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 126ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, நீ கம்பீரத்தோடே அறுப்பாய். நீ இன்று கண்ணீரோடே விதைக்கிறாயா? கர்த்தர் உன்னை கம்பீரமாய் அறுக்க பண்ணுவார். ஒரு விவசாயி விதை விதைக்கிறவர்கள், அவன் ஏழ்மையிலும் கஷ்டத்தின் மத்தியிலும் அவன் வயல்களிலே விதையை விதைத்து அரும்பாடுபட்டு உழைத்து அதற்கு நீர்ப்பாய்ச்சி அதை வளர்த்து பாதுகாத்து அவன் பராமரிக்கும் பொழுது அவன் உண்மையை பார்த்து கர்த்தர் விளையச் செய்வார். அவன் அதை கம்பீரத்தோடே அறுத்து கொண்டு வரும்போது மகிழ்ச்சியோடு கூட அதை கொண்டு வருவான். அப்படியே இன்று நீ விதைக்கிற விதை பின்பு 60ம் 100மாக பலன் தர கர்த்தர் சித்தமாயிருக்கிறார். ஒருவேளை இந்த உலகத்தில் இந்த வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை குறித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, என் பிள்ளையை நல்ல பள்ளியிலேயோ நல்ல கல்லூரியிலேயோ என்னால் சேர்க்க முடியவில்லை, என்னிடத்தில் பணம் இல்லையே, நான் என்ன செய்வது என்று வேதனையோடு உன் ஏழ்மையிலும் பாடுபட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கலாம். கண்ணீரோடே இருக்கலாம். இதோ ஒருவேளை இங்கே ஊழியத்தில் இருக்கிற ஊழியக்காரர்கள், ஆண்டவரே, நான் பெரிய சபையை கட்ட முடியலையே, நான் ஏழை மக்களிடத்தில் சபை நடத்தி கொண்டிருக்கிறேனே, சிறியதாக இருக்கிறதே, எல்லாம் வருகிறவர்களெல்லாம் ஏழைகளாக இருக்கிறார்களே, என்னிடத்திலே ஆத்துமாக்கள் 1-2 பேர் இருக்கிறார்களே என்று அரும்பாடுபட்டு நீ அவர்களுக்காக ஜெபித்து உழைத்து நீ கர்த்தரிடத்தில் முறையிடலாம். கண்ணீரோடே அவர்களுக்கு கர்த்தருடைய வசனத்தை விதைத்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நீ இன்று விதைக்கிற விதைகள் 60ம் 100மாக பலன் கொடுக்கும். ஏனென்றால் விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும், என்னாலே எல்லாம் கூடுன்றார். ஏற்ற காலத்தில் உன் தலை உயர்த்துரு என்றார். கர்த்தர் சொல்லுகிறார், நீ உண்மையாய் விதைக்கிற விதையை கண்ணீரோடு விதைக்கிறதை கர்த்தர் கம்பீரமாய் அறுக்க செய்வார். அவர் நிச்சயமாய் மாற்றுவார். நீ அதை அறுத்து கொண்டு வரும்போது கம்பீரத்தோட மகிழ்ச்சியோட கொண்டு வருவாய். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து இவ்விதமாக உலகத்திற்கு உன்னை வெளிப்படுத்தி உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமீன்.